தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஒரு வாசகம், நாம் பேசக்கூடிய ஒரு வார்த்தை இரண்டு அர்த்தங்களை கொடுக்குமா அப்படின்னா கொடுக்குங்க. ஒரு ஒரு வார்த்தைகளுக்கும் பலவிதமான அர்த்தங்கள் உண்டுங்க. இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட நம்ம ஒரு அர்த்தம் பண்ணி ஒரு விஷயத்தை சொல்லுவோங்க. அவங்க நம்ம அர்த்தம் பண்ண விஷயத்தை விட்டு போட்டு அவங்க ஒரு விஷயத்தை அர்த்தம் பண்ணி அது கேட்பாங்க. அதுதான் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் இரண்டு பொருட்கள் உண்டுங்க. அதனால் நம்ம ஒருத்தர்கிட்ட உபயோகிக்கக்கூடிய வார்த்தைகளாகப்பட்டது மிக கவனமாக உபயோகிக்கணுங்க. நீங்கள் தவறாக இப்போ நம்ம சொல்லி போட்டோன்னா அங்கே தப்பாக நினைக்க வேண்டாங்க, இருக்கிறது சொல்கிறேனுங்க அப்படின்னு நினச்சி சொல்லி போட்டிங்கனாலுமே அதையும் தப்பாக எடுத்துக்கிறவங்க ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. அப்புறம் எதை எப்படிங்க பேசுறது, அவங்ககிட்ட எப்படி பேச்சு புரிய வைக்கணுங்க, அது கஷ்டம்தாங்க. அது நம்மளுடைய விதி, நம்மளுடைய நேரம், நம்மளுடைய கர்மா, நம்முடைய பலன்கள் அப்படின்றதெல்லாம் நிறையா இருக்குதுங்க அதில். ஸோ அப்போ இதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வாசகம் என்று இல்லைங்க, சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நமக்கு வந்து அவங்க சரியாக புரிஞ்சுப்பாங்களா அப்படின்றது கஷ்டங்க. நம்ம பெத்த பிள்ளைங்களாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், தாயை தகப்பனாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், எந்த உறவுகளாக இருந்தாலுமே நம்ம ஒரு யதார்த்தமாக ஒரு விஷயம் பேசுவோங்க. அவங்க அது வேறு விதமாக புரிஞ்சுப்பாங்க. ஸோ புரிஞ்சுட்டு நம்மக்கிட்ட அவங்க வந்து திருப்பி சொல்லலைன்னா கூட அந்த விஷயத்தை புரிஞ்சு போட்டுங்க, அதுலேருந்து நம்மக்கிட்ட பேசுகிறத நிறுத்திக்க நிறுத்திப்பாங்க. புரியுதுங்களா? ஒரு வாசகம் என்று இல்லைங்க, ஒரு சொல்லை எடுத்துக்கொள்ளுங்க, அதற்கு எத்தனை பொருள்கள் தெரியுமா? அம்பரம் என்ற சொல்லுக்கு ஆடை, வானம், கடல், துயிலிடம், திசை, சித்திரை, நாள், மஞ்சள், ஆகாயம் என்று வரிசையாக சொல்லிப்போட்டு வரலாங்க. ஆண்டாள் ஆழி என்ற சொல்லையும் அம்பரம் என்ற சொல்லையும் திரும்ப திரும்ப வந்து வெவ்வேறு பொருள்களாக தருங்க. திருப்பாவையில் பாடியிருக்கிறாள். இப்பொழுது ஒரு வாசகம் சொல்கிறேன், இரண்டு பொருள் வரும். முதியோர் இல்லத்தில் இருக்கிறார்கள், யோசித்து பாருங்கள், இரண்டு பொருள். புரியுதுங்களா? முதியோர் இல்லத்தில் இருக்கிறார்கள், யோசித்து பாருங்கள், இரண்டு பொருள். முதியோர்கள் இல்லத்தில் வீட்டில் இருக்கிறார்கள், இல்லத்தில் வீட்டில் இருக்கிறார்கள், முதியோர்கள் இல்லத்தில் இருக்கிறார்கள். இதுதான் அதனுடைய அர்த்தங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குதுங்க. நம்ம பேசக்கூடிய உபயோகக்கூடிய வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருக்கணுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.